குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தாக்கல் செய்த மனுவை நவம்பர் மாதம் 6ஆம் தேதி விசாரணைக்கு எடுக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த மனு இன்று குமுதினி விக்ரமசிங்க மற்றும் சோபித்த ராஜகருண ஆகிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது.
அரசு நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியதாக தெரிவித்து பொது உடைமைகள் சட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் அவரிடம் வாக்குமூலம் பெற்றுக்கொண்ட பின்னர் நேற்று மாலை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். அதன் பின்னர் அவரை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதேவேளை ரிஷாட் பதியுதீன் நீர்கொழும்பில் அமைந்துள்ள பலசேனை இளைஞர் குற்றவாளிகளுக்கான பயிற்சி நிலையத்தில் இயங்கும் தனிமைப்படுத்தல் நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது சிறைக்கு அனுப்பப்படுகின்ற சகலரும் தனிமைப்படுத்தப்படுகின்ற நிலையில் ரிஷாட் பதியுதீனும் தனிமைப்படுத்தல் நடவடிக்கைக்காக மேற்கண்ட நிலையத்திற்கு நேற்றிரவு அனுப்பி வைக்கப்பட்டதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் துஷார உப்புல்தெனிய குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி உத்தரவு ஒன்று பிறப்பிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தாக்கல் செய்த மனுவை நவம்பர் மாதம் 6ஆம் தேதி விசாரணைக்கு எடுக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. குறித்த மனு இன்று குமுதினி விக்ரமசிங்க மற்றும் சோபித ராஜகருண ஆகிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இதன்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபாயிஸ் முஸ்தபா மனுதாரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்க சட்டமா அதிபருக்கு அதிகாரம் இல்லை என நீதிமன்றத்திடம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் தன்னுடைய கட்சிக்காரர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள காரணத்தால் குறித்த மனுவை தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்துவதா இல்லையா என தனக்கு இதுவரையில் எவ்வித அறிவித்தலும் வரவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் குறித்த மனு மீதான விசாரணையை நவம்பர் மாதம் 6ஆம் தேதி வரையில் ஒத்திவைத்ததுடன் அன்றைய தினம் மனுதாரர் சார்பில் உறுதியான நிலைப்பாட்டை அறிவிக்குமாறு நீதிமன்றம் சார்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது.
இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுத்தீனின் கைது விவகாரம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் முஷாரப் முத்துநபீன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
ரிஷாட் பதியுதீன் என்கின்ற ஒரு நபருடைய பெயர், அவரை உச்சரிக்காமல் அவரை பற்றி பேசாமல் இந்த நாட்டினுடைய அரசு இயந்திரம் நகர முடியாமல் இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அந்த மக்கள் தங்களுக்கான வாக்களிக்கும் உரிமையை பாதுகாக்கும் பொருட்டு புத்தளத்திலே தற்காலிகமாக இருக்கின்ற எங்களுக்கு வாக்குரிமை மன்னாரில் இருக்கிறது, எங்களுக்கு நீங்கள் வாக்களிப்பதற்கான போக்குவரத்து வசதிகளை செய்து தாருங்கள் என்று கேட்டதற்கு ரிஷாட் பதியுதீன் அவர்கள் அந்த மக்களுக்கான வசதிகளை செய்து கொடுக்கிறார். இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் இந்த விடயத்தை தெரிவித்து அனுமதியை பெறுகிறார். அதே போன்று நிதி அமைச்சரிடம் தெரிவித்து அனுமதியை பெறுகிறார். அந்த அனுமதிகளின் ஊடாக 95 லட்சம் செலவழிக்கப்பட்டு போக்குவரத்து சபைக்கு பணம் அங்கே கைமாறப்படுகின்றது, அவருக்கென ஒதுக்கப்பட்டிருந்த அந்த அமைச்சின் ஊடாக. எனவே அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சிலிருந்து அரசாங்கத்தினுடைய இன்னொரு அங்கமான இன்னொரு அமைச்சுக்கு, ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு பணம் செல்கிறது அல்லாமல் ரிஷாட் பதியுதீன் தன்னுடைய பொக்கெட்டுக்காக அந்த பணத்தை எடுத்துச் செல்லவும் இல்லை. மீளவும் அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கின்ற ஒரு அமைப்பின் ஊடாக அந்த பணம் செலுத்தப்படுகிறது. இருந்த போதும் இன்று ரிஷாட் பதியுதீன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ரிஷாட் பதியுதீனுடைய கைது மிக பெரும் ஒரு பயங்கரவாதியை பிடித்தது போன்றதான ஒரு தோற்றப்பாடு இந்த நாட்டிலே காண்பிக்கப்படுகிறது. இவ்வாறான செய்திகள் ஊடகங்களில் பரப்பப்படுவதன் ஊடாக இந்த நாட்டுக்குள் பேசப்பட வேண்டியதாக இருக்கின்ற 20வது திருத்தமாக இருக்கலாம், கோவிட்-19 இருக்கலாம், இந்த விடயங்கள் பேசப்படாமல் ரிஷாட் பதியுதீன் என்ற நாமத்தை பேசி பேசியே தங்களுடைய காய்களை நகர்த்துவதை வேதனையோடு பார்க்கின்றேன். நேற்று நீதிமன்றத்தில் கிடைக்கப்பெற்ற அனுமதி ஊடாக, அவருக்கு இருக்கின்ற சிறப்புரிமை ஊடாக இந்த பாராளுமன்றத்திற்கு வருவதற்கான அனுமதியை கோரி இன்று எமது கௌரவ சபாநாயகர் அவர்கள் கடிதம் மூலமாக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் கூட இங்கே அவர் வந்து பிரசன்னமாவதற்கான சந்தர்ப்பம் கூட வழங்கப்படவில்லை. PCR test எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு காரணம் சொல்லப்பட்டு அங்கே பாராளுமன்றத்திற்கு வருவதற்காக தயாராக இருந்த எமது கட்சியினுடைய தலைவர் அவர்கள் இங்கே வருகை தரவில்லை.